ஹாய் வணக்கம். தோல்பாறை மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் இந்த வீடியோவில். நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். தோல்பாறை மீன் தோல் உரித்து கட் பண்ணி வச்சுருக்கேன். தலை, வால், நடு பகுதி துண்டு, ஒரு 2-3 மீன் வந்துட்டு முள் மீன், அது வந்து டேஸ்ட் கொடுக்கும். ஸோ அதனால் அதை சேர்த்துக்கிறேன். புளி வந்து 2 உருண்டை லெமன் சைஸு புளியை ஊற வச்சு அந்த தண்ணி சாறை எடுத்துக்கணும். கூட உப்பு சேர்த்துட்டு 2 தக்காளி, சின்ன தக்காளி சேர்த்துருக்கேன். பெரிய தக்காளினா ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் 3 ஸ்பூன்லேருந்து 4 ஸ்பூன் தேவைப்படும். புளிக்கு ஏற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கரைச்சி வச்சுக்கணும். குழம்பு கூட்டி வச்சாச்சு. இப்போ தாளிக்கிறதுக்கு ஒரு சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு கடுகு தாளித்து சின்ன வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி அதை சேர்த்து பொன்னிறமாக வதக்கி எடுத்துக்கணும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி கரைச்சி வச்சுருக்கிறத குழம்ப அதில் ஊற்றி கலந்து விட்டு ஒரு மூடி போட்டு மூடி கொதிக்க விடணும். நல்லா கொதித்து அது எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த டைமில் திறந்து கலந்து விட்டுட்டு நமக்கு அந்த குழம்பு பதம் ஓகே அப்படின்னு தெரிஞ்சதுன்னா மீனை வந்து ஒன்று ஒன்றா போட்டணும். இது எல்லாமே சிம்மில் வச்சு தான் செய்யணும். ஹையில் வச்சா தண்ணி சுண்டி போயிடும், பட் குழம்பு டேஸ்ட் வராது. மீன் எல்லாத்தையும் போட்டுட்டு கரண்டி போட்டு கலக்காமல் ஒரு துணி வச்சு சுவட்டி விடணும். ஒரு மூடி போட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டுட்டு இறக்குனா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட அவிச்ச முட்டையை சேர்த்து ஊற வச்சு சாப்பிட்டோன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்து கண்டிப்பாக சொல்லுங்கள். நல்லா வெந்திருக்கு. இது அந்த முள்ளு மீன் டேஸ்ட்டுக்காக போட்டிருக்கேன். இது கூட ஒரு மாங்காய் போட்டாலும் இன்னும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி.